நாங்கள் ஒரு வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். அதை நீங்கள் பார்த்தா எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம் சார். வித் ஒரு பெர்மிஷன் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டலாமா?
நான் பார்க்கல.
பார்க்கலாம். ஓகே, இதோ சரி சார்.
அது என்ன வீடியோ காமிங்களா கொஞ்சம்?
ஆக்சுவலாக என்னோட ஹேர் ஸ்டைல் பார்த்து நிறையா பொண்ணுங்க வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் சிங்கிங் பாடின வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆகி இப்போ நிறையா பேர் டிண்டரில் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. என்ன மண்டை நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டு கேட்டதுனால ஒரே ஒரு சாங், ஒன்லி ஒன் தான். நான் ப்ரொஃபஷனல் சிங்கர் கிடையாது, என்னால் முடிஞ்ச மாதிரி நான் பாடுவேன். ஓகே? டமுக்கு டிப்பா டியாலோ டிமுக்கு டப்பா டாயாலோ. மண்டை பாட்டு நிறுத்தியா? ஏன்னா நல்லா நல்லா பாடுவேன் நான். மொத்த கூட்டமும் கலையுது. மூதேவி வந்து உட்காருவா. சரி ரைட்டு.
ஒரு சில மீம்ஸ் எங்களை கலாய்ச்சி போட்டாலே பார்க்குறப்ப என்னடா பசங்க இப்படி வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் உங்களை வச்சு செய்யாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ மீம்ஸ் தெறிக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் எப்படி இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக கடந்து போறீங்க?
அதுதான் என் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்குது எனக்கு. ஸோ ஒரு சாதாரண ஜெயக்குமாராக இருக்கும்போது மீம்ஸ் போகிறதுனால இன்னும் பல பேருக்கு தெரிய வராது. அதில் நான் இப்போ இவர் சொன்னார் பாரு, அது ஒளி விளக்கில், அது நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி, அதில் கருத்து வராது.
கட்டிக்கிட்ட ஜோடி தானே.
அதை மெட்ரோட தான் வந்தேன். டம் கடிப்பா டியாலோ, டம் கடிப்பா டியா, ஏ சிங்கி ஏ சிங்கா, அது ஏன் அவருக்கு அவ்வளோ இதாச்சு?
இங்க
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தேன். எப்படி
வாய்ஸ் உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு.
நீங்கள் ஒரு படம் எடுத்து என்னை பாட வைக்க போகிறீங்களா என்ன? டெஃபினட்டாக நான் வரமாட்டேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் ப்ரொஃபஷனல் சிங்கரில் பாவம் எந்த சிங்கரும் காம்படிட்டிவாக போய் நினச்சிக்க வேணாம், என்னை போட்டியாளராக நினச்சிக்க வேணாம். என் தொழில் அரசியல் தான்.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே. இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு ஒரு ஸ்போர்ட்டிவான முன்னாள் அமைச்சர் தான் நாங்கள் வந்திருக்காங்க. இது வரைக்கும் தமிழக அரசு எவ்வளோ அமைச்சர்களை பார்த்துருக்கு, எவ்வளோ கட்சிகளும் பார்த்துருக்கு. ஆனால் இவரை மாதிரி ஸ்போர்ட்டிவான பர்சனை சத்தியமாக பார்த்துருக்க மாட்டீங்க. எவ்வளோதான் சீரியஸான விஷயமா இருக்கட்டுமே, மனுஷன் அசால்ட்டாக தூக்கி போட்டே போப்பா அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு பர்சன். என்னடா பில்டப் ஓவராக இருக்குன்னு நினைக்காதீங்க. அவர் முகத்தை பார்த்தா ஓ இவரா அப்படின்னு உங்களுக்கே தரும். நம்மளோட தமிழக அரசின் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், அப்போ கவர்மெண்ட் இருந்தப்போ இருந்தவர், அதிமுகவோட பிரதானமான நபர். அதில் நம்ம இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதுக்கு இணையாக கொடுக்குற நபரும் இவர் தான். அது மட்டும் இல்லை, மைக் டைசன் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு திரு ஜெயக்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் சார். சார் நல்லா இருக்கேன்
நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் சேனல் பற்றி சொல்லலாம். நீங்கள் வந்து சேனல் நான் வந்து பேட்டி எடுக்கணும்னு சொன்ன உடனே உங்களை பற்றி அந்த அந்த பொதுவாக சேனல் கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன் போடுவாங்க, வந்து சுருக்கம். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நத்திங் is permanent. இந்த உலகத்தில் வந்து ஒன்றுமே இல்லை. அதனால் வாழ்கிற காலத்தில் பிறருக்கு உதவி செஞ்சுட்டு போய் நல்ல பேர் எடுத்துகிட்டு போகிறது தான் ஒரு நல்ல விஷயன்ற அந்த டிஸ்கிரிப்ஷன், அந்த சுருக்கம் இருக்கியா, அது வந்து என்னுடைய ஒரு மைண்ட் வேவ் லென்த்தோடு அது வந்து உங்களுடைய சேனலோட வேவ் லென்த் இருக்குது. ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
ஸோ நல்ல அழகாக அதை குறிப்பிட்டிருக்கீங்க. அதான் உண்மையும் கூட.
ஓ,
அதாவது என்ன பர்மனெண்ட் சொல்லுங்கள், எல்லாமே டெம்பரரி விசா வாங்கிட்டு தான் வரும். அதை டூரிஸ்ட் விசா அது இருக்க வரல பார்த்திங்கன்னா உலகத்தில் வந்து நம்ம வந்து நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு மற்றவங்களுக்கு நம்ம வந்து உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடமைகள் இருக்குது, அதையும் நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக.
நம்ம கடமைகள் நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த விசா பீரியடு முடியும் போது ஆட்டோமேட்டிக்காக குட் பைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
அப்பாப்பா, உங்களுக்கு ஜெயக்குமார் பேர் வச்சது பதில் சித்தர்னு வச்சிருக்கலாம். அந்த அளவு வாழ்க்கை ரகசியத்தை மொத்தமாக கேட்குறீங்க.
இல்லை, பொதுவாகவே அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் தான் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்க முடியும். இல்லைன்னா எப்போதுமே வந்து ஒரு சீரியஸ். இப்போ நீங்கள் முதல்ல இன்ட்ரடக்ஷனில் கொடுத்தீங்க இல்லைங்களா, ஸோ எல்லாமே டிகடிசி பாலிசி எடுத்துக்கணும். ஸோ ஒரு பொலிட்டிக்கலில் நம்ம வந்து ஒரு அரசியல், என்ன எங்கள் குடும்பம் அரசியல் குடும்பம். எங்கள் அப்பா ஆரம்பம் 49லேருந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஆரம்பகால உறுப்பினர், கவுன்சிலரு, அது மாதிரி மண்டல தலைவர், அதே போல் அவருடைய ஒரு வாரிசுன்ற அடிப்படையில் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டோம். எனக்கு பிறகு வந்து அம்மா வந்து ஜெயவர்தன் நம்ம எக்ஸ்எம்பியாக இருக்குது, ஒரு தடவை எம்பி ஆனார், இப்போ கண்டஸ்ட் பண்ணால் டிஃபீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னென்னா நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. So destination is the decide by the God. Do your duty, the rise and fall will be decide by the God. இதில் வந்து எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. அதனால் உங்கள் கடமை நீங்கள் செஞ்சிட்டே இருக்கணும். அதுக்காக வந்து எல்லாம் வந்து மேலே இருக்க பார்த்துப்பான், மேலே இருக்க பார்த்துப்போம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சும்மா இருந்தோம்னா சோறு கூட கிடையாது. அதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அழகாக பண்ண நல்ல ஞாபகத்தில், சோம்பேறியாக இருந்து விட்டால் சோறு கூட கிடைக்காது தம்பி, சுறுசுறுப்புன்னு இல்லாவிட்டால் துணியும் கூட கிடைக்காது தம்பின்னு வரும். அது மாதிரி ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும், ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கணும். அதே போன்று மற்றவங்க சந்தோஷத்தில் நம்முடைய பங்கு என்ன, அந்த வகையில் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து வாழ்க்கையை வந்து ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த தத்துவத்தின் அடிப்படையில் எடுத்துக்கிறாங்க பார்த்தியா, அவனுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும், பசி எடுக்கும். யாருக்கு இந்த தூக்கம் பசி அதிகமாக இருக்கோ ஆரோக்கியமாக இருக்கான்னு அர்த்தம். என்னை பொறுத்த ரெண்டுமே இருக்குது. ஏன்னா எதுக்கும் நான் வந்து கவலைப்படுறது கிடையாது. அதனால் நம்ம கடமை செஞ்சிட்ருக்குறோம். So God only the ultimate இல்லையா, அவன் தான் டிசைட் பண்ணுறது. அதனால் அவன் மேலே எல்லாத்தையும் பொறுப்பு விட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம டியூட்டி போயிட்டே இருக்கணும்.
போயிட்டே இருக்கணும். அப்பா, கிட்டத்தட்ட ஒரு பிரசங்கம் கேட்ட ஃபீலிங். இதனால தான் மக்களை சொன்னேன் மனுஷன் ஸ்போர்ட்டிவான ஆளுன்னு சொல்லிட்டு. சார், இந்த மீம்ஸ்லாம் பார்க்குறீங்களா சார்? ஒரு சில மீம்ஸ் எங்களை கலாய்ச்சி போட்டாலே பார்க்குறப்ப என்னடா பசங்க இப்படி வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் உங்களை வச்சு செய்யாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ மீம்ஸ் தெரிக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் எப்படி இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக கடந்து போகிறீங்க?
அதுதான் என் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்காங்க.
அதை பிரியத்தை நான் பாராட்டுறேன். நான் பொதுவாகவே வந்து அது எனக்காக அவங்க சிரத்தை எடுத்து சிந்திச்சு டைம் எடுத்து அதன் அடிப்படையில் மீம்ஸ் உருவாக்குறாங்க பார்த்தியா, அது வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அது ஒரு சாதாரணமாக வந்து எடுத்துக்க முடியாது இல்லையா. அதனால் அது வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக, அதனால தான் நான் வந்து பல விஷயங்கள் சொன்னேன், மீம்ஸ் போட்ட நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு. ரெண்டாவது என்னென்னா, ஸோ ஒரு சாதாரண ஜெயக்குமாராக இருக்கும்போது மீம்ஸ் போடுறதுனால இன்னும் பல பேருக்கு தெரிய வராது, புரியுது? அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ என்னுடைய டிரைவரே என் ஸ்டாஃபே கூட போகும்போது ஒரு மேரேஜ் போகிறோம், இல்லைன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், ரூட்டு வந்து ஆக்சுவலாக வந்து கரெக்டாக போகிற ரூட்டில் போய்ட்டு ஒரு திசை மாதிரி வேறு ரூட்டு போயிட்டால் கூட ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, டேய் என்னடா இந்த ரூட்டு போகாமல் நான் இந்த ரூட்டு போயிட்டு என்னை வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், உனக்கு அறிவு இருக்கா அது இருக்கான்னு திட்டுவாங்க. நம்ம கீழே உள்ளவங்க திட்டுவோம். நான் என் ஸ்டாஃபுங்களை அது மாதிரி என்றைக்குமே நான் கடிஞ்சு பேசுனது கிடையாது. என்றைக்குமே சரி, நேற்றும் சரி, இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி. நான் சொன்னேன் பரவாயில்லப்பா உன்னால் நான் இந்த ரூட்டை தெரிஞ்சுக்கிட்டேன்னு. பாசிட்டிவ் அப்ரோச் அது மாதிரி இருக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி பண்ணுறாங்க பண்ணிட்டோம், அதில் என்ன இருக்குது? சுதந்திர நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அதனால் வந்து எல்லாமே வந்து சுதந்திரமாக வந்து போடுறதுக்கு அந்த இது இருக்குது. அதனால் நானும் ரசிப்பேன். என் வீட்டில் வந்து காமிச்சப்பார் நமக்காக எவ்வளோ நேரம் சிரத்தை எடுத்து அவங்க உட்காந்து மீம்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல நல்லபடியாக தான் பண்ணியிருக்காங்கன்ட்டு.
அது பசங்களுக்கு க்ரியேட்டிவாக ஃபுல்லாக இருக்கிறது உங்கள் மேலே இருக்கிறாங்க.
என் மேலே அவ்வளோ பிரியம் இருக்குன்னு அர்த்தம்.
பெரிய ஓகே சார், அதனால லவ் பண்ணுறாங்க உங்களை. சார், நீங்கள் பார்த்து இது வரைக்கும் மறக்காத ஒரு மீம் அப்படின்னா, இந்த பைபிள் நீங்கள் உணர்ந்த வேலையை பார்த்துருந்தா, ஆனால் இந்த மீம் என் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் அப்படின்னா எதனா ஒன்று சொல்ல முடியுமா சார்?
இல்லை மறக்க முடியாத மீம்ஸ்னால் கிட்டத்தட்ட நிறைய மீம்ஸ் இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது, அது கூட நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, புரியுதுங்களா? இப்போது ஹெரிடிட்ரி, இது எங்கள் அப்பாவுக்கு வந்து வழுக்கு இருக்குது, எனக்கு வழுக்கு இருக்குது. அதுக்காக வந்து ஜெனட்டிக்காக வந்து அந்த என்ன பண்ணும், அந்த குரோமோசோம்ஸ் இருக்குது இல்லையா, ஜீன்னுவாங்க. நான் பேசிக்கலி சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு நான் அதை. அதனால் அந்த குரோமோசோம்ஸ் வந்து இருக்கிறதுனால கார்த்தி ஜெனட்டிக் இருக்கிறதுனால அப்போ கண்டிப்பாக வந்து எங்கள் அப்பா மாதிரி தான் அது இது இருக்கும், பால்னஸ் வழுக்க. அதை வந்து வச்சுட்டு உடனே என்ன பண்ணுறதுன்னா தலையை வந்து உருவகப்படுத்துறது. அப்புறம் என்ன பண்ணுறது, இது தலையை வச்சு வந்து மீம்ஸ் போடுறது. இதெல்லாம் வந்து ஒரு உருவத்தை வச்சு, அதாவது உருவ கண்டு எல்லாமே வேண்டுன்னுவாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஓச்சிமின் வியட்நாம் வந்து அதிபர், அந்த ரெண்டு வியட்நாமுக்கும் சண்டை வரும்போது அவர் தான் வந்து ஒன்றாக்கிறாரு. அவரை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஒரு கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும்.
ஓச்சிமின் அது மாதிரி பார்த்தாலே அவ்வளோ தூரம் வந்து இதாக இருப்பார்.
பெரிய பர்சனாலிட்டி சொல்ல முடியாது, ஆனால் அவ்வளோ பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர். அது மாதிரி என்ன அவங்க அறிவுபூர்வமாக சொல்கிறாங்க, அறிவுபூர்வமான கருத்து சொல்கிறாங்க, அதை பார்க்கணும். உடனே என்ன பண்ணுறதுன்னா தலையை வந்து மீம்ஸை போடுறது, உருவத்தை வச்சு மீம்ஸ் போடுறது, அது வந்து கொஞ்சம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்.
ஹர்ட்டிங்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. அது மட்டும்
அதனால் வந்து மீம்ஸ் போடுறவங்க வந்து நல்ல ஒரு போடுறதே வந்து ஒரு ரசிக்கிற மாதிரி போட்டுனா நானும் ரசிப்பேன், நீங்களும் ரசிப்பீங்க, மக்களும் ரசிப்பாங்க, உங்களுக்கும் அது வந்து ஒரு பாராட்டு கிடைக்கும்.
பாராட்டு கிடைக்கும். ஓகே சார், ஆக்சுவலாக இப்போ ஒரு சின்ன டெமோ ஒன்று மக்களை காட்டலான்னு விரும்புகிறேன். நாங்கள் ஒரு வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். ஆனால் நீங்கள் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் அதில் வருது, மறைமுகமாக வருது, அவ்வளோதான். அதை நீங்கள் பார்த்தா எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் சார். வித் ஒரு பெர்மிஷன் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டலாமா?
நான் பார்க்கல, அது என்ன வீடியோ காமிங்களா கொஞ்சம்?
பார்க்கலாம். ஓகே, இதான் சரி சார்.
ஆக்சுவலாக என்னோட ஹேர் ஸ்டைல் பார்த்து நிறையா பொண்ணுங்க வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் சிங்கிங் பாடின வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆகி இப்போ நிறையா பேர் டிண்டரில் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. என்ன மண்டை நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டு கேட்டதுனால ஒரே ஒரு சாங், ஒன்லி ஒன் தான். நான் ப்ரொஃபஷனல் சிங்கர் கிடையாது, என்னால் முடிஞ்ச மாதிரி நான் பாடுவேன். ஓகே? டமுக்கு டிப்பா டியாலோ டிமுக்கு டப்பா டயாலோ. மண்டை பாட்டு நிறுத்தியா? ஏன்னா நல்லா நல்லா பாடுவேன் நான். மொத்த கூட்டமும் கலையுது, மூதேவி வந்து உட்காருவா. சரி ரைட்டு.
சார்
இப்போ இதை நான் ரசிச்சுட்டு தான் இருக்கேன் நான்.
ரசிக்கிறீங்க. ஓகே
ஆனால் அதில் வந்து என்னென்னா ஒரு அந்த ஹார்ஷ் வேர்ட்ஸ் அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம்.
okay okay, harsh words. Okay,
சரிதானே? ஒரு கடினமான வார்த்தைகள்ன்றது அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இப்போ ஒரு பாட்டு பாடுறதுன்றது நான் உண்மையிலே அவர் ஒத்துக்கிறார், நான் ப்ரொஃபஷனல் சிங்கர் கிடையாது நான். இப்போ நான் தான் சொல்கிறேன்னே, இப்போ அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஒரு தலைவர் புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவில் நான் போகும்போது இப்போ சென்னையில் நான் தான் ஏற்பாடு பண்ணேன், பிரமாதமாக ஏற்பாடு பண்ணேன், பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணேன். அந்த நிகழ்வில் லக்ஷ்மண் சுருதி கச்சேரி. அப்போ அவருக்கு வந்து ஒரு பிறந்தநாள், ராயபுரம் தொகுதி சார்ந்தவங்க தான் அவங்க ரெண்டு பேருமே. லக்ஷ்மண் சுருதி நிறைய பேர் தெரியாது. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக பழக்கம் எனக்கு. நான் என்ன பண்ணேன்னா மேடை ஏறி அவருக்கு சால்வை போட்டேன். ஏன்னா ஹானர் பண்ணோம் அது மாதிரி பிறந்தநாளுக்கு. அப்போ அவ்வளோ பேர் முன்னாடி போட்டால் தான் அதுவும் ஒரு மரியாதை சொல்லிட்டு. அப்போது லக்ஷ்மண் அவர் ராமன் லக்ஷ்மண் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேருமே என்கிட்ட வந்து அண்ணா ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. அப்புறம் வந்து ரசிகர்கள் அங்கே இருக்கவங்களாம் பாட்டு ஒன்று பாடுங்க. நான் அப்போ பாட்டு ஒன்று பாடும்போது பொதுவாக வந்து புரட்சி தலைவருடைய பாடல்கள் வந்து அதிகமான அளவுக்கு எனக்கு வந்து ஈர்க்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அதான். செகண்ட் வந்து அதர் தேன் that வந்து பல பாடல்கள், குறிப்பாக வந்து அண்ணன் சிவாஜி கணேசன் பாடல்கள், அதே போன்று ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், அண்ணன் ஜெய்சங்கர், இது மாதிரி எல்லா பாடல்களும் வந்து எனக்கு அத்துப்படி. எனக்கு தலைவர் பாடல்கள் ரொம்ப ரொம்ப அத்துப்படி. தலைவர் பாடல்கள் வந்து ஒரு ரொமான்ஸாக இருக்கும், அதே போல் ஃபிலாசபிக்கல் தத்துவம் இருக்கும், வீரமும் இருக்கும். புரியுதுங்களா? மூணு வகையான பாட்டு. மூணு வகையான பாட்டுன்னும்போது தத்துவ பாடல்கள், இது வீரம் செறிந்த பாடல்கள்லாம் அச்சம் என்பது மடமையனா அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு வரும். அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு வரும். அதாவது கனக விஜயனின் முடித்தலை எதிர்த்து கல்லின வைத்தான் சேரமகன், இமய வரம்பினில் மீன்கொடி ஏந்தி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனன். எவ்வளோ வரிகள் பாருங்கள். அந்த மாதிரி வரிகள் வந்து இன்றைக்கும் வந்து அந்த பாட்டை கேட்கலாம். அதே போல் வந்து அறிவுள்ள பாடல்கள் குழந்தைங்களுக்கு, தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, ஒரு படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், ஒரு படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். எப்படி வரி பாருங்க. கடமையில் தூங்கக்கூடாது, ஸ்கூலில் தூங்கக்கூடாது, கடையில் தூங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பாடல் இதெல்லாம் வந்து லிரிக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கேட்டு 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 சின்ன வயசுல வந்து அப்படியே மண்டையில் ஏறி போச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ கூட நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வந்து இந்த ஸ்கிரிப்ட் இல்லை அந்த லிரிக்ஸு அந்த பாடல்கள் வரி இல்லாமல் கூட என்னால் முழுமையாக பாட முடியும்.
ஆனால் உங்களுக்கு மேடையில் ஏறி பாடுறப்ப அந்த கூச்சம் இருக்காதா சார்? ஐயோ இவ்வளோ பேர் இருக்காங்களே.
அது அந்த பாயிண்ட்டுக்கு வரேன் நான் இப்போது.
ஆ
அந்த மாதிரி அப்போது அது அதே போல் அரசியலும் குமரி என்ற படம், சின்ன பயலே சின்ன பயலே சேதிக்கிறடா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி, நாளும் ஒவ்வொரு காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. அந்த தன்மான உணர்ச்சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர ஐயா பாடல் அது. தலைவருடைய படத்தில் தலைவர் வந்து பாடின பாட்டு. அந்த மாதிரி டிஎம்எஸ் பாடினது. அது மாதிரி நிறைய பாட்டு. அதே மாதிரி ஒரு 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 ரொமான்ஸாக இருக்கணும். தமிழருடைய மரம்னா காதலும் வீரம் தானே, அது ரெண்டும் இல்லைன்னா வாழ்க்கையில் இல்லை.
கண்டிப்பாக. எஸ்.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த காதல்ன்ற வந்து இதுக்கு அந்த கான்செப்டை கூட ஒரு ரொமான்ஸை தலைவர் வந்து இலைமறைக்காயாக சொல்லுவார். அது தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தேன். எப்படி
வாய்ஸ் உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கே கேட்கறதுக்கு
நீங்கள் ஒரு படம் எடுத்து என்னை பாட வைக்க போகிறீங்களா என்ன? டெஃபினட்டாக நான் வரமாட்டேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் ப்ரொஃபஷனல் சிங்கரில் பாவம் எந்த சிங்கரும் காம்படிட்டிவாக போய் நினச்சிக்க வேணாம், என்னை போட்டியாளராக நினச்சிக்க வேணாம். என் தொழில் அரசியல் தான்.
சார். இந்த அளவு தன்னம்பிக்கைலாம் நாங்கள் பார்க்கவே இல்லை சார். நீங்கள் தான் சார் பார்க்குறோம் பெருசாக இதை தன்னம்பிக்கை.
எது
மற்ற சிங்கர்ஸ் கிட்டத்தட்ட எஸ்பிபி மனோ அளவுக்கு வச்சு பேசுறீங்களே சார்.
அதே மாதிரி ஒரு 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 இது இருக்கணும், ஒரு பிடிப்பு, தலைவர் பாடலில் ஒரு பிடிப்பு. அதே போல் வந்து அண்ணன் சிவாஜி கணேசன் படம் சரி, அண்ணன் ஜெய்சங்கர் பாடம் சரி, ஜெமினி படம் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தபடி அடுத்தபடி எல்லாத்தையும் நான் வந்து ரசிப்பேன். நீங்கள் கேட்டிங்களா மேடை ஏறி பாடணும், என்ன இப்போ தேவை இருக்குது?
பொதுவாக வந்து ஒரு பழைய பாடல்களை நம்ம ஊறி போனதுனால எங்கே ஸ்டார்ட் பண்ண எங்கே முடிக்கணும்னு அந்த இசை ஞானம் இருக்குது. அந்த இசை ஞானம் இருந்தால் போதும். நீங்கள் இசை ஒரு பக்கமும் உங்கள் குரல் ஒரு பக்கமும் போகக்கூடாது, சிங்க்ரனைஸ் ஆகணும்.
ஓகே ஓகே.
புரியுதா? ஓப்பன் பண்ணும்போது கரெக்டாக இங்கே முடிக்கணும்னு கரெக்டாக நமக்கு அந்த இசை தெரியும் நமக்கு, அப்போ முடிச்சிடணும். அதுக்கேற்ற மாதிரி ராங்கெல்லாம் நான் ப்ரொஃபஷனல், நான் பெரிய அளவுக்கு வந்து ஒரு நேஷ்னல் அவார்டுக்காக நான் ட்ரை பண்ணுறேன்னா, இல்லை ஸ்டேட் அவார்டு ட்ரை பண்ணுறேன்னா, இல்லை ஆஸ்கர் அவார்டுக்காக நான் ட்ரை பண்ணுறேன்னா, எனக்கு எந்த அவார்டும் வேணாம். எனக்கு நான் வந்து கல்யாணத்துக்கு போகிறேன் அப்படின்னாக்கா எங்கள் கட்சிக்காரன் சந்தோஷப்பட்டு அண்ணே ஒரு பாட்டு பாடுனேன்றான். சரி உடனே வேணா தலைவர் பாட்டு என்ன பாட்டு வேணும் உனக்கு? ஆனால் ஓகே இந்த பாட்டை ஓகே பாடுறேன். அதில் நான் இப்போ இவர் சொன்னார் பாரு, அது ஒளி விளக்கில் அது அதில் வந்து இது நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி, அதில் கருத்து வராது.
ஆ கட்டிக்கிட்ட ஜோடி தானே.
அதாவது அது என்ன தெரியுமா, அதில் வந்து இப்போ ஆண் பெண் பாடுறது பாட்டு இல்லையா, அது வந்து நான் ரொம்ப கருத்துள்ள பாடல் அது.
ஆமாம்.
அந்த கருத்துள்ள பாடலை வந்து பார்த்திங்கன்னா அதை மெட்ரோட தான் வந்தேன். டம் கடி பாடியாலோ டம் கடி பாடியா ஏ சிங்கி ஏ சிங்கா, அது ஏன் அவருக்கு அவ்வளோ இதாச்சு?
சிங்கா. கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களும் பார்ப்பாங்க சார். பார்த்தா அவங்களே நினைப்பாங்க, ஓ சார் இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாரான்னு சத்தியமா. ஆனால் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா சார் அந்த வீடியோவை?
பரவாயில்ல பரவாயில்ல. அதாவது இது போல் இன்னும் நிறைய க்ரியேட் பண்ணுங்க தம்பி தான் சொல்கிறேன்.
சூப்பர் சார், இந்த அளவு ஸ்போர்ட்டிவ் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் சத்தியமா.
அது நான் எப்போ ஸ்போர்ட்டிவாக தான் ஏற்றுக்கிறாரு, சரிதானே? அதனால் என்ன இருக்குது, தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூடியூப்பில் வந்து என்னை பிரபலப்படுத்துகிறாங்கன்னு தான் நான் ஏற்றுக்க முடியும், சரிதானே?
ப்ரீ ப்ரொமோஷன் அவ்வளோ.
அதுதான்.
Okay sir. அப்புறம் உங்களுக்கு இருந்த முக்கியமான பட்டப்பெயர்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா மைக் டைசன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் 11 மணி ஆச்சுன்னா போதும், நியூஸ் சேனலில் புல்லட்டின் மிஸ் ஆகுதோ இல்லையோ உங்களோட ப்ரெஸ் மீட் கண்டிப்பாக வந்துடும். அதிமுகவில் அவ்வளோ பேர் சிறந்த பேச்சாளர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களையெல்லாம் விட்டுட்டு ஜெயக்குமார் அவர்கள் தான் கரெக்டாக உண்மையை சொல்லுவார் கட்சி சார்ந்து, அவரை பேச வேணும்னு முடிவு எடுத்தாங்களே, இது எப்படி நடந்துச்சு?
இல்லைங்க, இப்போது only education is a horse, education is a horse, experience a ஜாக்கிடுவாங்க. என்ன தான் நம்ம படித்தாலும் அனுபவன்றது மெயின் பிரதானம். எனக்கு அனுபவம் இருக்குது. இப்போ தலைவர் காலத்துலேருந்து நான் வந்து கட்சியில் இருக்கேன். கிட்டத்தட்ட 80-82 வாக்கில் தலைவரை பார்த்து நான் கட்சியில் சேர்ந்தேன். ஏன்னா நான் இப்போ 72லலாம் ஸ்கூல் படிச்சிட்ருக்கேன். நான் எப்படி ஸ்கூல் எங்கள் அப்பா அம்மா விடுவாங்க? நான் என் குடும்பம் திராவிட குடும்பம். ஆரம்ப காலத்தில் எங்கள் அப்பா திமுக உறுப்பினர், அண்ணா தலைமை தான் ஏற்றுறாரு, திமுக தலைவர் கருணாநிதி ஏற்றுக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு குடும்பத்தில் எங்கள் அப்பாவுக்கு பிறகு அரசியல் முடிஞ்சிடும்னு தான் நினச்சாங்க. ஆனால் ஒரு கட்டம் என்னாச்சு, ஒரு தலைவர் மேலே ஈர்க்கப்பட்டு நான் வந்து பட்டதாரிகள் பேர ஆரம்பித்தேன். பட்டதாரிகள் இது கிராஜுவேட்ஸ் அசோசியேஷன் அதனுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அது பிறகு வந்து எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எனக்கு நியமனம் பண்ணார். அப்போது புரட்சித் தலைவர் வீட்டுக்கு போகிறது, தலைவரை பார்க்குறது, தலைவர் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் கலந்துக்கிறது. அதே போல் அப்போ தலைவர் இருக்கும்போது அம்மா வந்து கொள்கை புரட்சியாளர் இருக்கும்போது அப்போ ரெண்டு குரூப்பாக இருந்தது. அப்போ வந்து ஆர்எஃபி குரூப்பை அம்மா குரூப்னு. ஸோ நாங்கள்லாம் அம்மா குரூப்பை வந்து அம்மாவை ஃபாலோ பண்ணோம். ஸோ அம்மா எங்கே போனாலும் போவோம், மீட்டிங் நடத்துவோம். அதே போல் வந்து இது அம்மாவோட டூர் போகிறது, இது மாதிரி அதில் என்ன நல்லா பரிச்சயமாக தெரியும். ஸோ 84ல் தலைவர் அமெரிக்காவில் இருக்கும்போது சீட்டு கேட்டால் கிடைக்கல, ராயபுரம் தான். அப்போ அலையன்ஸ் பார்ட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் 89க்கு கேட்டேன், அலையன்ஸ் பார்ட்டி தான் போயிடுச்சு. அதுக்கப்புறம் 91ல் தான் எனக்கு வந்து அம்மா சீட்டு கொடுத்தாங்க.
அவ்வளோ சீக்கிரம் சீட்டே கிடைக்கல உங்களுக்கு.
25 வயசு எனக்கு வந்து 84ல் அப்போ கேட்டேன் சீட்டு இந்த மாதிரி ராயபுரத்துக்கு. அப்போ அலையன்ஸ் போயிடுச்சு. அதே போல் 89லேயும் சீட்டு கேட்டேன், அலையன்ஸ் போயிடுச்சு. ரெண்டு தடவை போகிறதுனால அது வாழ்க்கைன்னு இது இல்லைன்னு நினைக்கக்கூடாது. ஸோ நம்ம அதான் நான் சொன்னேன்ல, நம்ம கடமை பண்ணிகிட்ருக்கணும். ஸோ அதனால் கடமை பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அம்மா வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அடையாளம் காட்டினாங்க ராயபுரத்துக்கு. அடையாளம் காட்டினாலும் இன்றைக்கி உங்களோட நான் பேசியிருக்கிறேன்.
வா, இவ்வளோ ஷார்ட்டாக ஃப்ளாஷ்பேக் முடிச்சிட்டிங்களா சார்? சார் அதே போல்
இல்லைன்னா நான் வந்து ஒரு ஆண்டர்பனராக தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் லைஃப்பை.
ஓ
என்னை பொறுத்தவரை வந்து ஒரு கெமிஸ்ட்ரி பேசிக்கலி நான் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறன்றதுனால அன்றைக்கே டிஐசியில் லோன் வாங்கி ஒரு 20 லட்ச ரூபாயில் லேண்டு 1 ஏக்கரா வாங்கி கும்மிடிப்பூண்டில் சொந்தமாக தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து தொழில் தொடங்கினேன். ஸோ அது இன்றைக்கி வந்து ஃபிஷ்நெட் இண்டஸ்ட்ரி ஆகிப்போச்சு, எங்களுடைய ஃபேமிலி பிஸ்னஸ் அது. ஸோ நான் வித்தியாசமாக chemical industry barium carbon sodium sulphate தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போனேன். அதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ அப்படி பார்த்தோன்னா அந்த ஆல் இண்டியா ரேடியோவில் இன்டர்வியூ போனேன். இதுக்கு அது என்னது சவுண்ட் இன்ஜினியருக்கு, சவுண்ட் இன்ஜினியர்.
ம்
அந்த சவுண்ட் இன்ஜினியர் போயிருந்தால் இந்நேரம் வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் டேரக்டராகி ரிட்டையர்ட் ஆகிருப்பேன்.
நீங்களா சார்?
ஆமாம், நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன், பதில் செலக்ட் ஆகலை.
ஓ
அப்புறம் மெடிக்கல் காலேஜ் டாக்டருக்கு அதுக்கு இன்டர்வியூ போனேன், அது கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன், செலக்ட் ஆகலை. ஆனால் கட் ஆஃபில் கம்மியாயிடுச்சு, ஒரு 4% கட் ஆகி போச்சு கட் ஆஃபில்.
ஓகே.
அதன் பிறகு வந்து குரூப் 1 எழுதினேன் எக்ஸாமு, பப்ளிக் சர்வீஸ் கமிஷனு, அது எழுதி ஃபெயில் ஆகி போச்சு. பாஸ் ஆகியிருந்தேன்னு வச்சுக்கேன், டிஎஸ்பி ஆகி நேரம் டிஜிபி லெவலில் வந்துருப்பேன்.
ஆ கால் பதிக்காத துறையே இல்லை.
அதனால் பல விதத்தில் என்னை பொறுத்தவரைன்னா சின்ன வயசுலேருந்து ஒரு ஒரு பன்முகத்தன்மையாக இருக்கணும். நம்ம எது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன் நான். அதில் ஒரு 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 சைக்கிள்னால் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து சைக்கிள் வச்சுருந்தார் அந்த காலத்தில். அந்த சைக்கிளை கூட எல்லாம் தொடச்சி கிடச்சி அதை அந்த ஃபோக்ஸ் கம்பியெல்லாம் கழட்டி லைட்டெல்லாம் க்ளீன் பண்ணி ஹேண்ட்பார்லாம் வச்சு எல்லாத்தையும் கழட்டி ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன் நான். அதே போல் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை சின்ன சின்ன வந்து வீட்டில் வந்து பெயிண்ட் பண்ண நானே பெயிண்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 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 ஆர்வமாக நம்ம வந்து செய்கிறது. அதனால் இது வந்து ஒரு ஒரு பம்பு ரிப்பேர் ஆச்சுன்னா கூட வாஷர் பண்ணுறா கூட அதுக்கு போய் ப்ளம்பரை கூட்டணுன்றது இல்லை. நானே அதை இப்போ இந்த இதை வச்சு ஸ்பேனர் வச்சு கழட்டி எல்லாத்தையும் போய்ட்டு அந்த வாஷரை போட்டு பம்ப் வச்சா தண்ணி வந்துடும். அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான். சரி, எதுவுமே வந்து ஒரு ஆர்வம் தான் முக்கியம் எல்லாருக்கும். உங்களுக்கும் திறமை இருக்குது தம்பி. இயற்கையை பொறுத்தவரை வந்து எல்லோரும் திறமையை தான் உருவாக்குறது, யாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை, அவ்வளோதான். அதனால் என்னை பொறுத்தவரை வந்து இப்போ பாடல்களும் சரி, அதே போல் வந்து பேச்சிலையும் சரி, நான் பேச்சு கேட்டிங்க, அது பேச்சில் வந்து எப்போதுமே வந்து ஒரு தெளிவு இருக்கும். என்னை பொறுத்தவரை வந்து முரண் கட்சி என்ன கொள்கை எடுக்குதோ அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நம்ம வந்து போக முடியும். அதனால் எல்லாருக்குமே திருப்தி, ஒரு கட்சிக்காரங்களுக்கும் திருப்தி, அதே போன்று ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் ஒரு திருப்தி. ஏன்னா வந்து ஒரு பியாண்ட் the limit நான் போக மாட்டேன். பியாண்ட் the லிமிட்டுன்னும் போது இப்போது அம்மா இருக்கும்போது நான் வந்து பேட்டி கொடுப்பேன். அசம்பிளிலாம் நீங்கள் வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்களே, அது கமெண்ட்ஸ் கூட போடுறாங்க, ஜெயக்குமார் வந்து அம்மா இருந்தால் இப்படிலாம் பேசுவாரான்ட்டுன்னு. என்னை பொறுத்தவரை அம்மா இருந்தாலும் பாராட்டுவாங்க இப்போ. ஏன்னா அம்மா இருக்கும்போது நான் பேசியிருக்கேன். நான் அம்மா இருக்கும்போதே நான் பேசியிருக்கேன். நான் அசம்பிளியில் வந்து வெளியில் வந்து வெளிநடப்பு பண்ணிவிட்டு நிறைய பேட்டிகள் நான் கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் எடுத்து பார்க்க சொல்லுங்கள் எல்லாமே, புரியுதுங்களா?
புரியுது.
அது இது வேணா கூட நான் வேணா கூட யூடியூப்பில் போட்டு விட்றோம், உங்கள் சேனலை கூட போட்டு விடுங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். அது தப்பான கருத்து அது, புரியுதுங்களா? இப்போ இன்றைக்கி நான் பேசலை, அன்றைக்கே பேசிகிட்டு இருந்தேன், சரிங்களா? அதனால் அம்மாவும் அதான் விரும்புவாங்க பொதுவாகவே. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு தடவை வந்து அசம்பிளியில் ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்குது. உடனே என்ன பண்ணாங்க, ஒரு கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து ஆக்சுவலாக வந்து சொல்ல வேண்டியது அது. இது வந்து என்ன ஆச்சுன்னா, அவருக்கு அந்த எதிர்கட்சி கேட்குறாரு அவர். உடனே வந்து இவர் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி எலெக்ஷன் வந்து உடனடியாக நடத்தணும்னு சொன்னோன்னே, அது ஆக்சுவலாக கோர்ட்டில் இருக்குது. ஆனால் துறை வந்து கூட்டுறவுத்துறை, அந்த கூட்டுறவுத்துறை தான் வந்து அந்த சொல்லும். உடனே அம்மா வந்து நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னாங்க. அப்புறம் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கேட்டாலும் சரி உடனடியாக நம்ம வந்து பதில் கொடுக்கணும். எதிர்கட்சிகளுக்கு அவ்வப்போது டக்கு டக்கு டக்குன்னு விளக்கம் கொடுத்து பதில் கொடுக்குறது தான் ஒரு சாமர்த்தியம். அதை எப்போதுமே கடைபிடிக்கணும்னு அறிவுரை சொன்னாங்க. அதுதான் இன்றைக்கும் மூளையில் ஓடிட்டுருக்கு, புரியுதுங்களா? அதுதான் இன்றைக்கும் வந்து மைக்கு பிடிச்சோன்னா இன்றைக்கி திமுக வெளுத்து கட்டுறேன், எங்கள் கட்சியை விமர்சனம் பண்ணுறவங்களை வெளுத்து கட்டுறேன், சரிதானே? கட்சியின் நலனுக்கு தான், என்னோடய நலனுக்கு இல்லை. எனக்கு எல்லாருமே வேண்டியவங்க தான் எல்லாம். இப்போ பார்த்தா நேரில் கூட எப்படின்னு இருக்கீங்கன்னு, நான் எனக்கு மேலே வயசானவங்களா, எனக்கு ஈக்குவலாக இருந்தால் எப்படி தம்பி இருக்கீங்க, எனக்கு கீழே இருந்தால் என்ன எப்படி தம்பி இருக்கீங்க நீங்கள், எனக்கு ஈக்குவலான சகோதரனா ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பிரதர்னு சொல்லிட்டு போயிடுவேன், சரிதானே? அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும் பிரதர். எப்போதுமே வந்து அரசியல் வேறு, ஒரு நட்புன்றது வேறு. அரசியலில் வந்து எப்போதுமே பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய வந்து கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இருக்கணும், நம்ம கட்சிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும், நம்ம தலைவர்கள் என்ன நினச்சாங்களோ அதுபடி தான் நம்ம போகணும். நம்ம அது எல்லளவும் தாண்டி கொஞ்சம் கூட போகக்கூடாது. அதிக பிரசங்கிதனமாக நம்ம நடக்கும்போது தான், சரிதானே, அது வந்து கட்சிக்காரங்களும் விரும்ப மாட்டாங்க, நம்ம தலைமை கழக நிர்வாகிகளும் விரும்ப மாட்டாங்க. அது அதனால் என்னை பொறுத்தவரை வந்து என்னுடைய லிமிட் என்னன்னு தெரியும். அதனால் வந்து எங்கள் கட்சியின் மீது விமர்சனங்கள் வைக்கப்படும் போதும், அதே போல் எங்கள் கட்சியை பற்றி வந்து குறைகள் சொல்லும்போதும் சொல்ல வேண்டியது ஒரு கடமை. ஸோ அதை ஆரம்பத்தும் சொல்லிகிட்ருக்கேன், அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டுருக்கு.
ஓகே ஓகே சார்.
அதுதான்.
ஆக்சுவலாக இவ்வளோ நாளாக தெரியாத விஷயம் இது பல பேருக்கும். எங்கள் அம்மா இருக்கும்போது இந்த அளவு போல்டாக பேசியிருக்கீங்கன்றது இப்போ தெரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக பல பேருக்கு.
ஆமாம், நிறைய வேணால் உங்களுக்கு வேணால் நான் வேணால் இப்போ தரேன் நான் பேட்டிக்கிறேன்.
இல்லை நாங்கள் பார்த்துருக்கோம், பட் மக்கள் பல பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
நீங்கள் அசம்பிளி 2006லேருந்து எடுத்து பாருங்கள். 2006 எவ்வளோ வெளியில் வந்து நான் வந்து பேட்டி கொடுத்துருக்கேன் நான், புரியுதுங்களா? என்னென்னா அப்போ இந்த மாதிரி பெரிய அளவுக்கு வந்து ஊடகங்கள் கிடையாது, யூடியூப் கிடையாது அப்போ, புரியுதா? யூடியூப் கிடையாது. அதனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் தெரியாது இப்போ. அப்போ எவ்வளோ பேட்டிகள் தெரியுமா? நான் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கேன் டிஎம்கே பற்றி.
எங்கள் கட்சியை பற்றி விமர்சனம் பண்ணலாம். அம்மாவும் சொல்லியிருக்காங்க, இதை இப்படி பேசணும் அப்படி பேசணுன்ட்டுன்னு.
உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிக் கொடுப்பாங்க.
இல்லை என்னென்ன கருத்து சொல்லணுன்ட்டுன்னு அதெல்லாம் கைட் பண்ணுவாங்க.
சார். அதே போல் வெளியே ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குது சார். செல்வி ஜெயலலிதா அவர்கள்னா ரொம்ப கோவமாக இருப்பாங்க, அந்தளவு ஸ்ட்ரெஸ் மைண்டில் இருக்கும், அந்தளவு பிஹேவ் பண்ணுவாங்க கோவமான்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக உண்மையா இல்லை அவங்கள குழந்தை மாதிரி தானே சார்?
இல்லைங்க, அவங்க அம்மாவை பொறுத்தவரையில் அவங்க இருந்தாங்க ஒரு சிங்கம். சிங்கம் வந்து குட்டியை தூக்கும்போது, தன்னுடைய சிங்கக்குட்டியை தூக்கும்போது பல்லு, அந்த பல்லில் தான் தூக்குது. ஆனால் இந்த பல்லை எவ்வளோ சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுது. அதே எதிரியை பிடிக்கும்போது அதே பல்லை தான் பிடிக்குது. வித்தியாசம் தான். அரசியல் எதிரிகளை அவங்க மேலே நெருப்பு, எந்த விதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஒரு காம்ப்ரமைஸு, ஒரு சமரசம், ஒரு உடன்பாடு அந்த இதே கிடையாது. எதிரினா எதிரி, துரோகினா துரோகி, அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த இதெல்லாம் நானும் பார்த்துட்ருக்கேன், நாங்களும் பார்த்துட்ருக்கோம்.
ஓகே சார், புரியுது சார். ஆக்சுவலாக
அதே மாதிரி கட்சிக்காரங்க அப்படின்னாக்கா நீங்களே கூட பிரதர் ஒன்றும் இல்லை, அம்மா வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டு போயிடலாம், உட்காருங்கன்னு தான் சொல்லுவாங்க. முதல்ல உட்காரலன்னா கோபம் வரும். உட்காருங்க முதல்ல, உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்ன விஷயம்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விஷயம் சொல்லலாம். நீங்கள் புரியுதுங்களா? அதுமாதிரி அவங்கள பொறுத்தவரை வந்து ஒரு இந்த அணுகுமுறை தான். அந்த சிங்கம் எப்படி வந்து குட்டியை தூக்குறதுக்கு ஒரு அணுகுமுறையும், அதே போல் எதிரியை பார்க்குறது அந்த அணுகுமுறை தான்.
நடைமுறை. ஓகே சார். அதே போல் ஒரு சின்ன புரிதலை கேட்குறேன். முன்னாடி சொன்னீங்களே மைக்கில் பேசுவோம்ப்பா, கட்சியான விமர்சிச்சா அவ்வளோதான், நட்புன்றது தனியாக இருக்கும்னு சொன்னீங்க. ஜெயலலிதா அவர்களை அம்மையார் அம்மையார்னு பேச்சுக்கு 300 தடவை சொன்னார் மு க ஸ்டாலின் அவர்கள். பல வாட்டி விமர்சிச்சிருக்காரு. ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் டைரெக்டாக விமர்சிச்சிருக்காங்க. நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க. மு க ஸ்டாலின் டைரெக்டாக அவங்க அடிக்க மாட்டாங்க, ஆனால் கருணாநிதி அவர்களை பயங்கரமாக விமர்சிச்சிருப்பாங்க. வெளியே இந்த அளவு பேசுகிறாங்களா சார்? பப்ளிக் நாங்கள் பார்க்குறப்ப ஓகேப்பா ரெண்டு கட்சிக்கும் முட்டிக்கு தான்ப்பா போகுது, ஒன்றே சேர மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இவங்களுக்குள்ளேயும் ஃபோன் கான்வர்சேஷன் இருக்குமா? ஸ்டாலின் அவர்களுக்குள்ளேயும் ஜெயலலிதா அவர்களுக்குள்ளேயும், ஜெயலலிதா அவர்களுக்குள்ளேயும் கருணாநிதி அவர்களுக்குள்ளேயும் ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் கூட
சரி சார், கண்டிப்பாக அந்த மாதிரி எல்லாம் அது அந்த எந்த விதத்தில் அது வந்து நீங்கள் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது. மாதிரி அது நடக்கவே நடக்காது.
நடக்கவே நடக்காது.
வாழ்நாள் முழுதும் திமுக எதிரி செதனா, அதே போன்று அவங்க திரு கருணாநிதி எதிரி, மு க ஸ்டாலின் எதிரி செதனா, அந்த மாதிரி தான் அம்மாவுடைய அணுகுமுறை இருந்தது ஒழிய எந்த விதத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ரகசியமாக பேசுகிற அந்த மாதிரி இதே கிடையவே கிடையாது. 100% கிடையாது.
ஓகே சார். சார் இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய எதிர்மறையான கேள்விகளுக்கு கொஞ்சம் கூட தயங்காமல் பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி கார்த்திக்.